ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மண்ணுக்கு யாதொரு அழகும் பெலனும் இல்லை. அது காலின் கீழ் மிதிக்கப்படுகிறது. இந்த மண்ணிலிருந்து தான் தேவன் நம்மை உருவாக்கினார். அதனால் நமக்கும் எந்த ஒரு அழகும் பெலனும் தனித்துவமும் இருந்திருக்க கூடாது. நமக்கென்று எந்த ஒரு சுயாதீனமான எண்ணமும் இருந்திருக்க கூடாது. ஆனால் நம்முடைய தேவன் நமக்கு தம்முடைய சுவாசத்தை கொடுத்து நம்மை அவரை போல மாற்றினார். அதை உணராத ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய வார்த்தையை மீறி அவருக்கு கீழ்ப்படியாதவர்களாய் போனார்கள். அது நிமித்தம் நம் எல்லாரும் சாபத்திற்குள்ளாக சிக்கி தேவனை விட்டு பிரிந்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அப்படியே விட்டுவிடவில்லை. மீண்டுமாய் இந்த உலகத்திற்கு வந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம் எல்லாரையும் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் விடுதலையாக்கி அவருடைய பிள்ளைகளாக மீட்டு கொண்டார். நம்முடைய தேவன் நிகரற்றவர். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் மண்ணென்று நினைவு கூர்ந்து நம்மை தாழ்த்தி ஒரு மகிமையான மனிதனை தேவன் நம்மில் உருவாக்கும்படி அவருக்கு இடமளிப்போமா? தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.